இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சு.
நல்லா நல்லா ரொம்ப மொக்கண்ணா.
சூப்பர்.
அவ்வளோலாம் இல்லைண்ணா.
நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் காமெடி நல்லா இருக்கு, கொஞ்சம் காமெடி நல்லா இருக்கு.
மூணு காமெடி ஆக்டர் இருக்காங்க.
சொல்றதுக்கு இல்ல விடுங்க.
It's a good usual Shiva movie, but same kind of journal மாதிரி இருந்துச்சு. லைக் அவரோட பேட்டர்ன் மாதிரி சேம், நத்திங் இன்ட்ரெஸ்டிங் அந்த மாதிரி இருந்துச்சு. யா, கைண்டா.
செம்மையா இருந்துச்சு படம்.
ஃபர்ஸ்ட் யோகி பாபு காமெடிலாம் செம்மையா இருந்துச்சு.
சம்மந்தமே இல்லாமல் நிறைய இடத்துல பாட்டுலாம் வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு புதுசாக எதுவுமே இல்லை, கான்செப்ட் எதுவுமே இல்லை, அவ்வளோ.
சிவா சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க, செம்மையா இருந்துச்சு படம். சிவா தான் பிடிச்சிருந்தது. nayanthara நல்லா பண்ணியிருக்காங்க.
Sivakarthikeyan தான் பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு.
ஓகே, நல்லா இருக்கு.
காமெடியா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
சிவகார்த்திகேயன்ற போது அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருந்தது. அது ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தது. மித்தபடின்னு பார்த்தா வேலைக்காரன் அதுவே வந்து ஒரு ஸ்டோரி லைன் இருந்தது. பட் இந்த ஃபிலிமில் ஸ்டோரி லைனே இல்லை, ஏதோ எதுவுமே இல்லை. அங்கங்கே பிட்டு பிட்டாக தான் இருந்தது. அதெல்லாம் நம்ம தான் சீக்வன்ஸாக இது பண்ணோம். ப்ளஸ் ஹீரோக்கு வெயிட்டேஜ் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. நயன்தாராவை தான் வந்து கொஞ்சம் வெயிட்டாக காட்டிகிட்டு இருந்தாங்க. ஹீரோ வெயிட்டேஜ் கம்மியாக இருந்தது. மித்தபடி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
நல்லா இருக்கு.
காமெடி சுத்தமாக இல்லை ப்ரோ, சுத்தமாக காமெடி இல்லை ப்ரோ. நயன்தாராக்காக பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது, ஃபேமிலி என்டர்டெயின்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. தம்பி நல்லா என்ஜாய் பண்ண படத்தை, அதுக்காக தான் வந்தோம்.
சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்தில்?
ஜோக் நல்லா இருந்துச்சு.
டீட்டெயிலெல்லாம் சொன்ன ஒன்றும் இல்லை ப்ரோ, நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம்.
படம் யாருக்காக பார்த்தீங்க?
எஸ்கேக்காக பார்த்தோம்.
படத்தில் ஆக்டிங்ல எப்படி பண்ணியிருக்காரு எஸ்கே?
நல்லா இருக்காரு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது படத்தில்?
எனக்கு நயன்தாரா ஆக்டிங் பண்ணது தான் பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு.
யார் பிடிச்சது ரொம்ப படத்தில்?
எஸ்கே.
எஸ்கே.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன ஸ்பெஷலாக உங்களுக்கு பிடிச்சது இந்த படத்தில்?
எஸ்கே காமெடிஸ் நல்லா இருக்கு.
ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம். படம் நல்லா டைம் பாஸ் அவ்வளோதான்.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சும்மா இருந்துச்சு. நயன்தாராக்காக பார்க்கலாம், அவ்வளோதான் ஜி. யாரும் சொல்கிற அளவுக்கு இல்லை ஜி.
SMS okay okay ரெண்டு படத்தையும் கலந்து எடுத்த மாதிரி இருக்குது. குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. Sivakarthikeyan குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒன் டைம் பார்க்கலாம்.